வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. எடப்பாடி பழனிசாமியை எச்சரிக்கை செய்த டெல்லி உயர்நீதிமன்றம் நீதிபதி ஜோதி சர்மா முன்பு விசாரணைக்கு வந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமியின் வழக்கறிஞர் வழக்கிற்கு பதிலையும் சரியான ஆதாரங்களையும் கொடுக்காமல் திணறிய சம்பவம் இன்று அதிமுகவில் எடப்பாடி டம்மி பீஸாக மாறியுள்ளதை எடுத்துக்காட்டாக இந்த சம்பவம் அரங்கேறியுள்ளது. எதற்காக டெல்லி உயர்நீதிமன்றம் எடப்பாடியை எச்சரிக்கை செய்துள்ளது என்பதை இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். அதாவது எடப்பாடி பழனிசாமி அதிமுக பொதுச்செயலாளராக அங்கீகரித்த இந்திய தேர்தல் ஆணையத்தின் முடிவுக்கு எதிராக ராம்குமார் ஆதித்தன், சுரேன் பழனிசாமி ஆகியோர் தொடர்ந்த வழக்கு டெல்லி உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி ஜோதி சர்மா முன்பு விசாரணைக்கு வந்துள்ளது. எடப்பாடி பழனிசாமி தரப்பு இந்த வழக்கு விசாரணைக்கு உகந்தது அல்ல, ஏற்கனவே இதுபோன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது, எனவே இந்த மனுவையும் தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமியின் வழக்கறிஞர் வாதிட்டார். இந்த நிலையில்தான் நீதிபதி சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவு நகல் உள்ளதா என கேள்வி எழுப்பிய பொழுது எடப்பாடி பழனிசாமி தரப்பு வழக்கறிஞர் சென்னை ஐகோர்ட் உத்தரவு இதுவரை பதிவேற்றம் செய்யப்படவில்லை எனவும் தெரிவித்திருந்தார். மனுதாரர் ராம்குமார் ஆதித்தன் மற்றும் சுரேன் பழனிசாமி தரப்பு இந்த வழக்கில் ஆஜராக வேண்டிய வழக்கறிஞர்கள் இன்று ஆஜராக இயலாத காரணத்தினால் வழக்கை ஒத்திவைக்க வேண்டும் எனவும் கோரியுள்ளனர். அதற்கு நீதிபதி இந்த வழக்கு இப்போது ஒத்திவைக்கப்படுகிறது, அடுத்த முறை வழக்கை தாக்கல் செய்த மனுதாரர் ராம்குமார் ஆதித்தன், சுரேன் பழனிசாமி தரப்பு வழக்கறிஞர் ஆஜராகி வாதாடிட வேண்டும், இதற்கு மேல் அவகாசம் கொடுக்க முடியாது. அதேபோல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீதிமன்றத்தில் இறுதி தீர்ப்பு நகலை கொண்டு வராமல் இருந்தால் நிச்சயம் இந்த வழக்கு தொடரும் என்றும் நீதிபதி தெரிவித்துவிட்டார். அதுபோல அதிமுகவின் இரட்டை இலை சின்னத்திற்கு எதிராக புகழேந்தி தொடர்ந்த மனுக்கள் மீதான விசாரணையை விரைந்து விசாரித்து தீர்வு காண வேண்டும் என்று இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு டெல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவுகளையும் பிறப்பித்திருக்கிறது. அதிமுக பொதுச்செயலராக எடப்பாடி பழனிசாமி தேர்வு செய்யப்பட்டதற்கு எதிராக தேர்தல் ஆணையம் மற்றும் டெல்லி உயர்நீதிமன்றம் ஆகியவற்றில் பல்வேறு வழக்குகள் நிலுவையில் இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அதிமுக ஒருங்கிணைப்பு குழுவை சார்ந்த புகழேந்தி கடந்த ஆண்டு மார்ச் மாதம் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனுவை தாக்கல் செய்திருந்தார். அதிமுக பொதுச் செயலாளர் தேர்வு, இரட்டை இலை சின்னம் ஒதுக்கீடு ஆகியவை தொடர்பாக தேர்தல் ஆணையத்தில் பல்வேறு மனு கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் அவை அனைத்தும் நிலுவையில் இருப்பது என்றும் குறிப்பிடத்தக்கது. இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் புகழேந்தியின் மனு விசாரிக்க முடிக்க தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவுகளையும் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வழக்கை பரிசீலனை செய்த நீதிபதி அதிமுக கட்சிக்கு இரட்டை இலை சின்னம் ஒதுக்கீடு செய்தது தொடர்பான புகழேந்தி தாக்கல் செய்த